ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது கஷ்டங்கள் தீர, துன்பங்கள் தீர சனிக்கிழமை நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான பரிகாரத்தை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொதுவாகவே வாழ்க்கையில துன்பத்தை அனுபவிக்காத மனிதனே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சிலருடைய வாழ்க்கையில இது அதிகமாகவே இருக்கும். அவங்கள போகும் இடமெல்லாம் இந்த துன்பமானது துரத்தி கொண்டே செல்லும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கக்கூடியவங்க இந்த பரிகாரத்தை சனிக்கிழமையில செய்கிறாங்க அப்படின்னா உடனே அந்த துன்பம் கரைந்து ஓடிடும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரத்தை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை உங்களுக்கு யார் வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். கணவன் மனைவி பிரச்சனை, திருமணத்தடை, புத்திர பாக்கியத்தடை, வியாபாரத்தில் விருத்தி இல்லாத நிலைமை, கடன் பிரச்சனை, காதல் பிரச்சனை, கண் திருஷ்டி அதிகமாக இருக்குது, பொறாமை பொச்சரிப்புகள் ஜாஸ்தியாக உங்களுக்கு இருக்குது, இந்த மாதிரி உள்ளவங்களும் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் இருக்கக்கூடிய பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை உங்கள் ஜாதகத்தோடு நீங்கள் நேரில் போய் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வு எளிதில் கிடைத்திரும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய தொலைபேசி எண் 90436 37512. இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் ஜாதகம் பார்த்து உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்துக்கலாம். இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போய் என்ன மாதிரியான துன்பங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு இந்த பரிகாரம் செய்யலாம், இந்த பரிகாரத்தை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுப்போம். துன்பம் அப்படிங்கிறது நாமளா ஏற்படுத்திக்கிறது அப்படின்னு சொல்லலாம், இல்லை நம்மளை தேடி தானாக வரக்கூடிய துன்பம் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். நம்மளா என்னத்தை ஏற்படுத்திக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஒருத்தருக்கு யாரோ ஒரு நபர் நம்ம கிட்ட கடன் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை அவங்களுக்கு கடனாக கொடுத்து அதை திரும்ப தர முடியாத சூழலில் அவங்க சிக்கி நம்ம பணம் இல்லாமல் தவிக்கிறது ஒரு வகை. மற்றொரு வகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்ஜென்ம கர்ம வினையால் நமக்கு துன்பம் ஏற்படும். காரணம் எதுவா இருந்தாலும் வாழ்க்கையில காலமெல்லாம் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறவங்களுக்கு எப்படியாவது நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு தான் எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பாங்க இல்லையா? இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யறதன் மூலமாக இந்த நிலை நிச்சயமாக மாறும். ஆனால் இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி நீங்க முதல்ல நம்பிக்கையா இருக்கணும். இந்த பரிகாரத்தை நான் செஞ்சேன்னா எப்பேற்பட்ட என்னுடைய துன்பமும் சாதாரணமாக கலைந்து போய்விடும், துன்பமெல்லாம் காணாம கரைஞ்சு போயிடும் அப்படிங்கிறத திட மனசோட நீங்கள் நம்பி முழு நம்பிக்கையோட இந்த பரிகாரம் செய்தால் மட்டுமே இந்த பரிகாரம் பலிக்கும். இந்த பரிகாரம்னு இல்லைங்க, எந்த விதமான பிராயச்சித்தங்கள் எந்த விதமான பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சாலும் யாருடைய வீடியோவை பார்த்து யார் எந்த பதிவு போட்டிருந்தாலும் அதை நீங்கள் நல்லதுன்னு நினச்சி எடுத்து செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். சந்தேகமோ அல்லது இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற இரு மனமோ இருக்கக்கூடாது. ஒரு நிலைப்படுத்தி மனதை நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா நிச்சயம் பலிக்கும். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தயிர் இது தேவைப்படும். தயிர் வந்து நம்ம வீட்டிலேயே உரகூற்றி வைத்த தயிராக இருந்தாலும் சரி, அல்லது கடையில் கூட நீங்கள் போய் வாங்கிக்கோங்க. ஆனால் நீங்களே பாலை காய்ச்சி உரகூற்றி அந்த தயிர் எடுத்து பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லை கடையில் போய் நீங்கள் தயிர் வாங்கிக்கோங்க. அதோட உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளுந்து, ஒரு கைப்பிடி அளவு உளுந்து இருந்தால் போதும். இதுக்கு வந்து சிறிய கிண்ணம் தேவை. கிண்ணம்னா வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கிண்ணமாக இல்லாமல் தொன்னைன்னு சொல்லுவாங்க இல்லையா, நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு கிடைக்கும். அந்த தொன்னையை வாங்கிக்கோங்க. இந்த இரண்டு பொருட்கள் உங்களுக்கு போதும். தொன்னை வந்து நம்ம ஊற வைக்கிறதுக்காக பயன்படுத்த போகிறோம். ஸோ இது மூணுத்தையும் தயார் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா சனிக்கிழமை காலை எழுந்ததுக்கு அப்புறமா நீங்கள் பூஜைகள்லாம் ஏதாவது செய்யணும் அப்படின்னா அந்த பூஜைகள்லாம் செய்து முடிச்சுட்டு அந்த தொன்னை இருக்கு இல்லையா, அந்த தொன்னையில் ஒரு கைப்பிடி அளவு உளுந்து போட்டுக்கோங்க. அதில் அந்த உளுந்து ஃபுல்லாக நனையிற மாதிரி தயிரை ஊற்றிக்கோங்க. தயிரில் நல்லா அந்த உளுந்து வந்து ஊறணும். இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. நீங்கள் இதை வைக்கும்போது மனமாற பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. என்ன பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னா, நீங்கள் கஷ்டத்துக்காக தானே இதை பண்ணுறீங்க, அதனால் என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போயிடணும், கரைஞ்சிடணும், எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் இந்த ஜென்மத்தில் நான் வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, மன நிறைவான வாழ்க்கை, சங்கடங்கள் இல்லாத வாழ்க்கை வாழணும் இறைவா அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணி நீங்கள் அந்த உளுந்தை வந்து அந்த தயிரில் ஊற போட்டுருங்க. 5 மணி நேரம் அந்த உளுந்து வந்து நன்றாக ஊறட்டும் அந்த தயிர்லேயே. ஊறினத்துக்கு அப்புறமா மதியம் அல்லது மாலை பொழுதுல நீங்கள் அந்த கிண்ணத்தை, அந்த தொன்னையை அப்படியே எடுத்துட்டு போய் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய அரச மர விநாயகர் இருக்கும் இல்லையா, அந்த அரச மரத்தடியில கொண்டு போய் வச்சிருங்க. இதை நீங்க எப்ப வேணா பண்ணலாம். அதாவது பகல் 12 மணிக்கு மேல உச்சி வேலைக்கு பிறகு இரவு 8 மணிக்குள்ள நீங்க எப்ப வேணா இதை வந்து செய்யலாம். இதை கொண்டு போய் வைக்கிறது வந்து எப்ப வேணா கொண்டு போய் நீங்க வச்சிடலாம். இதை கொண்டு வச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு வரும்பொழுது வீட்டுக்கு வெளியிலேயே கை கால் முகம் அலம்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போங்க. யார் யாருக்கெல்லாம் அதிகமான துன்பங்கள் இருக்கோ, அதிக அளவில் கஷ்டங்கள் மன வேதனைகள் இருக்கோ, அவங்க எல்லாருமே கண்ணை மூடிக்கிட்டு இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு சனிக்கிழமையும் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா கைமேல் பலன் அப்படின்னு தான் சொல்லணும். நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். கூடுதல் பலன் கிடைக்கணும், எனக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கணும், உடனே சரியாகணும்னு நினைக்கிறவங்க சனிக்கிழமையும் செய்யணும், அமாவாசை அன்றும் செய்யணும். இது போன்ற விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வர உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் உங்களுக்கே தெரியாமல் அது காணா போய் சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த அருமையான பரிகாரத்தை நீங்கள் எல்லாம் பயன்பெறணுன்ட்டு தான் நான் உங்களுக்காக கொடுத்துருக்கேன். நிச்சயமாக இந்த பரிகாரத்தை அனைவரும் செய்து வாழ்க்கையில் எவ்வித கஷ்டமும் இன்றி சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இதே போன்று வேற ஒரு நல்ல பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை இருக்கு, கோர்ட்டு கேஸ் வழக்கு போயிட்டுருக்கு, கடன் தொல்லை அதிகமாக இருக்கு, பண வசியம் இல்லை, எவ்வளோதான் கஷ்டப்பட்டு பாடுபட்டு நான் ஒரு தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் முன்னேற்றம் இல்லை, எனக்கு ஒரு நிரந்தரமான வருமானம் இல்லை அப்படின்னு தவிக்கக்கூடிய மக்களுக்காக தான் நம்மளுடைய பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்கள் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ஜாதக ரீதியாக எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும், குழந்தை பாக்கியம், திருமணத்தடை, கல்வியில தடை இருக்கு, காதல் கைகூடனம், இப்படி எந்த மாதிரியாக பிரச்சனைகள் இருந்தாலும் பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை நீங்கள் நேர்லையோ அல்லது ஆன்லைன்லேயோ தொடர்பு கொண்டு உங்களுக்குரிய பிரச்சனைக்கான தீர்வை எளிமையாக நீங்கள் தீர்த்துக்கலாம்.